அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த ஆண்டிலும் கூட கடந்த பதினோரு மாதங்கள் நம்மை அற்புதமாய் அதிசயமாய் பாதுகாத்து வழிநடத்தி இந்த பனிரெண்டாவது மாதத்தின் முதல் நாளை காண செய்தாரே. நம் தேவனுக்கே நாம் சோத்திரங்களை செலுத்துவோமாக. இந்த தேவன் அற்புதமான தேவன், அதிசயமான தேவன், அவருடைய ஆவியினால உன்னத பலத்தினால உன்னை நிரப்புகிறவர். ஆம், அருமையான தேவ பிள்ளையே, தம்முடைய உன்னத பலத்தினால உன்னை நிரப்புகிற உன்னதமானவர் இன்று உன்னை பார்த்து சொல்வது, ரீமோ நபர ஹந்தல ஹோது நீ மாக்கலகத ரியாலதரபோ ரீம நீப லகந்தல போது ரீம நகலதரபோ ரீம நகலதரபோ கமா நகலதரபோ ஷலிஹாந்து நீமா நகலதரபோ ரீமி கபோ ரகல ஹந்தரபோ து நீக லகந்தனமோ ரீம நகலதரபோ ஷப லகுந்தல பாத்து நீம நகலதலபோ ரீ கமான ஹந்தரபோ து ரீமா நகலதரபோ ஷப லகந்தனமோ ரீ கபாலகதரபோ ஷப லகுந்து நீம நகலதலபோ து நீம நகலதரபோ ரீமோ நகாலதலபோ ஷப லகுந்த நீமானகதரபோ கம நகது ரிகாலதலபோ ரீமாக்கபோ ரபல ஹந்தனமோ து நீம நகலதரபோ. என்னுடைய உன்னத பலத்தினாலே நீ பலனடைவாய். ரீமாக்கபோ ரகலதரபோ, என்னுடைய உன்னத பலத்தினாலே நீ உயிரடைவாய். ரீம நகாலதரபோ ஷரிஹாந்து ரீம நகலதரபோ, என்னுடைய உன்னத பலத்தினாலே நீ சகலத்தையும் செய்து முடிக்கத்தக்கதாய் நீ பலனடைவாய். ரீமி நீம நகாலதலபோ ஷபார ஹந்தரபோ, உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நீ எல்லாவற்றை செய்து முடிப்பாய். ரீமாக்கபோ ரபலஹந்து ரீம நகலதரபோ, என்னுடைய உன்னத பலத்தினாலே நீ ஒரு பராக்கிரமசாலியாய் மாறுவாய். ரீமி நீக்க பாரகல ஹந்தனமோ து நீம நகலதரபோ, என் உன்னத பலத்தினாலே நீ சத்துருவை முறியடிப்பாய். ரீமாக்கபோ ரகல ஹந்தனமோ து நீம நகலதரபோ ரீமி நீம நகலதரபோ ஷனிஹாந்தனமோ, உன்னுடைய பலவீனத்தில் என்னுடைய பலன் பூரணமாய் விளங்கும். உன்னத பலன் பூரணமாய் விளங்கும். என்னுடைய உன்னத பலம் உன்மேல் நிழலிடும். என்னுடைய உன்னத பலத்தினால் உன்னை இடைக்கட்டுவேன். என்னுடைய உன்னத பலத்தால் உன்னை நிரப்புவேன். நீ கபாரகலதர போஷ நிகாந்து நீம நகாலதலபோ, என் ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டே. ரீமானகதரபோ, என் ஆவியினாலே எல்லாம் ஆகுமே. என் ஆவியினாலே சகல சூழ்நிலைகளும் மாறுமே. ரீகபாரகல ஹந்தனமோ துணிகலதரமோ, என்னுடைய ஆவியினாலே உன் முடியாத மாறாத சூழ்நிலைகளை நான் மாற்றுவேன். நீ கபாரகலதரபோ சனிஹாந்தனமோ, என் ஆவியினாலே முடியாதவைகளை முடிய பண்ணுவேன். நீக்கமானகலதரபோ நிகாந்து நீம நகதரபோ. என் ஆவியினாலே ரீக்கமானகதரபோ உன் எல்லா இக்கட்டுகள், நெருக்கடிகள், சிக்கலிருந்து உன்னை விடுவிப்பேன். நீக்கமானகதி ரீக்கலோது ரீமா நகுது ரீகலதரபோ சினியாத்து நீம நகாலதரபோ. உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே என்னுடைய பலத்தினாலே எல்லாம் ஆகும். ரீமி நீ மாக்கபோ ரகலஹந்தன மாது நீமனகதலபோ ரீமி நீமனகாலதலபோ ரீமாக்கபரகலதரபோ. ஒருபோதும் இருமனமாய் குந்தி குந்தி நடவாதே. ரீமி நீக்கபாரகதலபோ. என் மீதே விசுவாசமாய் என்னையே சார்ந்திருப்பாயாக. ஒருபோதும் சுயத்தில் செயல்படாதிருப்பாயாக. ரீமாக்கபோ ரகதலபோ துரி மனகதலபோ. எனக்குள்ளே உன்னை மறைத்துக் கொள்வாயாக. என் பிரசனத்தில் என் சமூகத்தில் நீ தரித்திருப்பாயாக. என்னுடைய பிரசனத்தில் என்னுடைய சமூகத்தில் நீ ஒளிந்து கொள்வாயாக. அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து அவருடைய ஆவியினால அவருடைய உன்னத பலத்தினால உன்னை நிரப்புகிற தேவன். அவருடைய உன்னத பலம் உன்னை பலப்படுத்தும். அவருடைய உன்னத பலன் உன்னை உயிர்ப்பிக்கும். அவருடைய உன்னத பலன் உன்னை பராக்கிரமசாலியாய் மாற்றும். உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே நீ எல்லாவற்றையும் செய்து முடிப்பாய். தேவனுடைய உன்னத பலத்தாலே நீ சத்துருவை முற்றிலும் முறியடிப்பாய். தேவ ஆவி எங்கோ உண்டோ அங்கே விடுதலை உண்டே. தேவ ஆவியினாலே உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளும் மாறும். நம் தேவன் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். தேவனுடைய ஆவியினாலே, பரிசுத்த ஆவியினாலே உன் மாறாத சூழ்நிலைகள் மாறும். நீ மாறாது என்கிற எல்லா பிரச்சனையிலிருந்தும் நீ மாற்றத்தை காண்பாய். தேவ ஆவி ஆவியானவர் முடியாதவைகளை முடிய பண்ணுவேன் என்கிறார். உன்னை எல்லா இக்கட்டிலிருந்தும் நெருக்கத்திலிருந்தும் சிக்கல்களிலிருந்தும் உன்னை மீட்டு எடுப்பேன் என்கிறார். உன்னுடைய பலத்தினாலும் அல்ல, உன்னுடைய பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே தேவனுடைய பலத்தினாலே எல்லாம் ஆகும். அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த ஆவியானவர், இந்த வல்லமை உள்ள தேவன், இந்த உன்னதமான தேவன் இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். உன்னை ஒருபோது திக்கற்றோராய் விடேன் என்கிறார். உன்னோடு கூட அவரோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய், அணைத்து கொள்ளும்படியாய் இதோ சீக்கிரமாய் வருகிற தேவனை சந்திக்க ஆயத்தமாயிருப்பாயாக. உன்னோடு கூட பிறரையும் ஆயத்தப்படுத்துவாயாக.
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. இந்த ஆண்டிலும் கூட தகப்பனே, கடந்த பதினோரு மாதங்கள் எங்களை அற்புதமாய் அதிசயமாய் பாதுகாத்து வழிநடத்தினீரே, தூக்கி சுமந்து கொண்டு வந்தீரே. இந்த பனிரெண்டாவது மாதத்திலும் முதல் நாளை கொடுத்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீரே தகப்பனே எங்களை பாதுகாத்தவர், நீரே எங்களை வழிநடத்தினவர், நீரே எங்களை தூக்கி சுமந்த தேவன் அப்பா. தகப்பனே, எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தினவர் நீர் மட்டுமே தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. இம்மட்டுமாய் தாங்கின தேவன் அப்பா, சுமந்த தேவன், உம்முடைய வருகை மட்டும் தகப்பனே எங்களை வழிநடத்த பாதுகாத்து கொள்ள வல்லமை உள்ளவராய் போதுமானவராய் இருக்கிறீரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய உன்னத பலத்தால உன்னத ஆவினால உம்முடைய பிள்ளைகளை நிரப்பி இடைக்கட்டி சகலத்தையும் மேற்கொள்ள ஜெயமெடுக்க கிருபை கொடுக்கிறவரே, பலப்படுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. இவ்வுலகில் மட்டுமல்லாமல் உம்முடைய பிள்ளைகளுக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்திற்கு உம்மோடு கூட உம்முடைய பிள்ளைகளை கூட்டி சேர்க்கும்படியாய் அரவணைக்கும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உன்னதமானவரே, உயர்வானவரே, மகிமையானவரே, மேன்மையானவரே, மகா பரிசுத்தரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வல்லமை உள்ளவரே, அற்புதமானவரே, அதிசயமானவரே, சகலத்தையும் மாற்றுகிறவரே. ரிஹாலதர போஷபால ஹந்தன ஹோது நீ மாக்கல ஹோது ரிஹாந்தனமோ தியாலதர போஷபால ஹந்தன ஹோது நீ மாக்கல கதலபோ தியானத நமோ ஷபால ஹுந்து நீம நகோலத ஹந்தன ஹோது நீமா கனதனமோ ரீ மாக்கபோ ரபல ஹந்தர போ து ரிஹாலதலபோ ரீ மாக்கபோ ரபல ஹந்தனமோ து நீமா நகலதரபோ ரீ மாக்கபோ ரகல ஹந்தனமோ து நீமா நகது ரியா ஷபல கதரபோ ரீம நகந்தல ஹோது நீ மாக்கபோ ரகலதரபோ து நீம நகலதலபோ ரியாந்தலபோ தரகலதரபோ ஷபல குந்தலபோ கதரகாலதரபோ ரீ மாக்கபோ ரகலதரபோ து ரீம நகாலதலபோ ரீ மாக்கபோ ரகலதரபோ ஷபிலிஹாந்தனபோ ரீம நகலதரபோ ஷபலகுந்து நீம நகதலபோ. உம்முடைய உன்னத பலத்தினால் உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பிக்கிறவரே, உம்முடைய உன்னத பலத்தினால் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துகிறவரே, உம்முடைய உன்னத பலத்தால் உம்முடைய பிள்ளைகளை பராக்கிரமசாலியாய் மாற்றுகிறவரே. ரீக பாரகலதர போஷ லிஹாந்து ரீமோ நகலதர போஷ மாக்கலகதலபோ ரீமாக்கபோ ரகலதரபோ. சகலத்தையும் செய்து முடிக்கிற உம்முடைய பலத்தினால பிள்ளைகளை நிரப்புகிறவரே. ரீக பாரகலதர போஷ பால ஹந்தனகாது நீம நகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுடைய பலவீனத்துல உம்முடைய உன்னத பலன் பூரணமாய் விளங்குகிறதே. ரீகபா ரகதல போஷ லிஹாந்து ரீமா நகலதரபோ ரீமாக்கபோ ரபோ லகாலதலபோ ஷனிஹாந்தனபோ. சத்துருவை முறியடிக்கத்தக்கதாய் ஹல்லேலூயா. ரீமி நீம நகாலதலபோ ஷம தலவோ ரீமி நீகதலவோ பராக்கிரமசாலியாய் உம்முடைய பிள்ளைகளை மாற்றுகிறவரே. ரீக்க லகாலதல போஷப லகுந்தன மாத்து நீம நகாலதலபோ ரீக்க மானகதல போஷப ரகது ரீகலகதலபோ ரீமி நீகலகாலதல போஷம நகுந்தல பாத்து நீமனகதலபோ. சரீரத்தின் சகல பலவீனங்களையும் செயலற்று போன உறுப்புகளையும் உயிர்ப்பிக்கிறவரே. ரீக்க வாரகலதர போஷப லகுந்தரி மானகதல போத்து ரீம நகாலதரபோ ரீமி நீம நகாலதர போஷம நகது ரீகலகதன மாக்கத்து நீமனகதலபோ. உம்முடைய ஆவியினால சகல சூழ்நிலைகளையும் மாற்றுகிறவரே. ரீகிரிஹாலதரபோ. உம்முடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டே. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல. ரீகிரிஹாலதரபோ. உம்முடைய ஆவியினாலே உம்முடைய பலத்தினாலே எல்லாம் ஆகுமே. ரீஷி காமனகதலபோ. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்குமே. ரீக்கலாதர மோத்து ரிஹாலதர மோஷனியாந்து நீமனகலதரபோ ரீம நகலதர மோஷனியாந்தனமோ. மாற்றக்கூடாத சூழ்நிலைகளை மாற்றுகிறவரே, மாற்ற முடியாதவைகளை மாற்றுகிறவரே. ரீக்க பாரகலதரபோ. முடியாதவைகளை முடிய பண்ணுகிறவரே. ரீக்கி நிகாலதன மாஷம நவக்கமனகதனமோ. உம்முடைய பிள்ளைகள் முடியாது என்கிறவைகளை உம்முடைய ஆவியினாலே நீர் முடிய பண்ணுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். சகல விதமான கொடிய சூழ்நிலைகளையும் அப்பா இக்கல்களையும் இக்கட்டுகளையும் அப்பா நெருக்கடிகளையும் சிக்கல்களையும் உம்முடைய ஆவியினாலே நீர் மாற்ற போற தயவுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. ரீமி நீபா கமனகதல போத்துரி ஹாலதர போஷரியாந்து நீமனகலதரபோ ரீமி நீபலகதரபோ. உம்முடைய வார்த்தையின்படியே உம்முடைய ஆவியினால உம்முடைய பலத்தினால பிள்ளைகளை இடைக்கட்டி தகப்பனை பலப்படுத்தி சகலத்தையும் மேற்கொண்டு சகல சூழ்நிலைகளையும் முறியடித்து உமக்காக தகப்பனை ஜெயம் எடுக்க போற தயவுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் தொடர்ந்து உமக்காக ஓட கர்த்தர் பிள்ளைகளை பலப்படுத்துகிற தயவுக்காக ஸ்தோத்திரம். ரீக்கி நிகாலதர போஷம நகதலபோ. உம்முடைய பிள்ளைகளுக்காக யாவையும் உம்முடைய ஆவி கொண்டு ஆவியினாலே தகப்பனை கர்த்தர் கிரியை செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். நீமி நீம நகாலதல போத்து நீம நகலதர போஷனியாந்தனமோ. உம்முடைய சமூகத்திலே தரித்திருக்கிறவர்களாய் உம்முடைய பிரசன்னத்திலே தரித்திருக்கிறவர்களாய் ஒருபோதும் இருமனமாய் குந்தி குந்தி நடவாதவர்களாய் ரீமி நீக்க பாரகலதர போஷலியாத்து ரீம நகலதரபோ. உம்முடைய பிரசன்னத்தில் உம்முடைய சமூகத்துக்குள் தங்களை மறைத்துக் கொள்கிறவர்களாய் ஒளிந்து கொள்கிறவர்களாய் ஹல்லேலூயா ஒவ்வொரு பிள்ளைகளும் காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுவீராக தகப்பனே. உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். உம்முடைய வார்த்தையின் படியே கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள் பயங்கரங்கள் தீங்குகளுக்கும் விலக்கி தகப்பனே உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களை ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்கப்பா. இயற்கையின் சீற்றங்கள்னால யுத்தங்கள்னால பஞ்சங்களினால தகப்பனே தங்களுடைய உடைமைகளை உறவுகளை இழந்து தகப்பனே திக்கற்றோராய் இருக்கிற பிள்ளைகளை அப்பா, ஆதரவற்றிருக்கிற பிள்ளைகளை, சகலத்தை இழந்து போயிருக்கிற பிள்ளைகளை ஒரு விசையாய் கண்ணோக்கி பாருங்க. பாதிக்கப்பட்ட தேசங்களை கண்ணோக்கி பாருங்கப்பா. சகல தீமைகளுக்கு விலக்கி என் தேவன் இரக்கம் செய்யுங்கப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்கு இறங்குங்கப்பா. உம்முடைய இரக்கமுள்ள கரத்தை அப்பா ஒரு விசையாய் நீட்டுங்க தகப்பனே. ஹல்லேலூயா. நன்மையின் நாட்களை உம்முடைய பிள்ளைகள் கிருபையாய் கண்டுகொள்ளட்டும் தகப்பனே. உதவிகளை தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் தகப்பனே அப்படிப்பட்ட தகப்பனே உதவிகளை வாய்க்க பண்ணுங்கப்பா. மனம் இறங்குவீராக, மனம் இறங்குவீராக தகப்பனே. ஒரு விசையாய் தகப்பனே ஒரு விடுதலை அப்படிப்பட்ட தேசங்களுக்குள்ள கடந்து வரட்டும் அப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்களுக்குள்ள கடந்து வரட்டும் தகப்பனே. இப்படிப்பட்ட கொடிய ஆபத்துகள் அப்பா, இயற்கை சீற்றங்கள் அத்தனையும் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ஒவ்வொரு தேசங்களும் ஆத்துமாக்களும் உணரட்டும் அப்பா. போதும் தகப்பனே, உணர்வில்லாமல் இருக்கிறது போதும். மனக்கண்கள் குருடா இருக்கிறது போதும். சத்துருவின் பிடியில் சிக்குண்டு அழிந்து கொண்டிருக்கிறது போதும். ரிஹாரபோ ஷகாபா ரிகோ லஹோ துரிஹால துரியாக்கதரபோ. ஒரு விடுதலை, ஒரு விடுதலை அப்பா நம்முடைய பிள்ளைகளுக்குள்ள கடந்து வரட்டும் அப்பா. உம்மாலே உயிர்ப்பிக்கப்படுவார்களாக, உம்முடைய ஆவியினாலே உயிர்ப்பிக்கப்படுவார்களாக, மீட்கப்படுவார்களாக, விடுவிக்கப்படுவார்களாக. ஹல்லேலூயா. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிற உன்னதமான உயர்வான வாக்குத்தத்தமாகி நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வார்களாக. அழிவுக்கும் பாதாளக்கும் பாதாளத்துக்கும் நேராக சென்று கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்குள்ள ஒரு விடுதலை கடந்து வரட்டும் அப்பா. எப்படியோ நம்மை அறிந்து தகப்பனே அந்த பரலோக ராஜ்யத்தின் பிள்ளைகளாய் மாறட்டும் தகப்பனே. இதோ கடைசி கொடிய நொடிகளில் இருக்கிறோமே தகப்பனே, இனி காலம் செல்லாது. இந்த மிக மிக கொடிய நாட்களுக்குள்ள கடந்து போகிறோமே அப்பா. உம்மை சந்திக்க தகப்பனே ஒவ்வொருவரும் ஆயத்தத்தோடு காணப்பட கர்த்தர் கிருபை செய்யுங்க அப்பா. உமக்கு முன்பாக நிற்க தகப்பனே தகுதி உள்ள பாத்திரங்களா இருக்க உம்மை சந்திக்க ஆயத்தத்தோடு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.